வணக்கம் நண்பர்களே. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா ஏகே அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம் வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் சைபர் ஒன்று மூணு அஞ்சும் நாம் எடுத்திருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சுங்கிறத பார்த்துருவோம். மிஷின் நம்பர் முப்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்று சைபர் நாலு, ஃபஸ்ட்டு ட்ரைவர் மாதிரி எண்பத்தொம்போது நாற்பத்தொம்போது எழுபத்தாறு, செகண்ட் ட்ரைவர் நாற்பத்தி நாலு அறுபது பதினஞ்சு, வந்த ரிசல்ட் பதினொன்று சைபர் ஒன்று முப்பத்தி அஞ்சு. இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. சைபர் நூற்றி முப்பத்தி அஞ்சு நம்ம கெஸிங்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. Totally wash out. Rummy number எதிர்பார்த்துருந்தேன், சைபர் ஒன்று வந்திருக்குது, ஆனால் ரெண்டு ஒரு வரல. இன்றைக்கி நம்ம கெஸிங்கில் தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி நாலு வச்சுருக்கிறேன். அதே ட்ரிக்கில் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் கரெக்டாக மேட்ச் ஆச்சு மட்டும் எடுத்து வைங்க. ஏன்னா நமக்கு நேற்று வாஸ் அவுட்டு, இன்றைக்கி வாஸ் அவுட்டு, ரெண்டு நாள் ஆயிருக்குது. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஓடையில் வின்னிங் வந்திருக்குது. சரிங்களா? தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி நாலு சிங்கிள் ஷாட்டாக வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். திருச்சியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி நாலு சிங்கிள் ஷாட்டாக வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஏசி இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு இருபத்தி நாலுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்டு சிங்கிள் நம்பர் ரெண்டு, பி போர்டு சிங்கிள் நம்பர் ஆறு, சி போர்டு சிங்கிள் நம்பர் நாலுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் ஆறு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்து தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஸ்ரீ கௌசிக் அப்படிங்கிறவங்க ஏ போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏ போர்டில் ஒன்று சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். எம்எஸ்எம் பிரகாஷ்ங்கிறவங்க நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு ஏசி பதினஞ்சு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். யூசர் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஒன்று சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அஜித் கொடுத்துருக்காங்க. சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஒன்று சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கஃபரிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஒன்று சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஞானவேல் அப்படிங்கிறவங்க நானூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. வந்தது நூற்றி முப்பத்தஞ்சு ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு பிசி முப்பத்தஞ்சு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.